அண்ணாமலை அவர்களை சிங்காநல்லூர், மதுரை சவுத், காரைக்குடி, விருகம்பாக்கம், பத்மநாபபுரம் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் இந்த தொகுதிகளுக்கு பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. இதுல ஸ்ரீவைகுண்டம் தவிர்த்து மற்ற அனைத்து தொகுதிகளிலுமே நாடாளுமன்ற தேர்தலையும் அதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலையும் பாஜக சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ண கான்ஸ்டுவன்சிஸ். இதுல சிங்காநல்லூர்னு ஒன்று போட்டிருக்கு. எனக்கு அதுதான் ஒரு டவுட்டா இருக்கு, சந்தேகமா இருக்கு.
கொஞ்சம் சந்தேகத்தை
ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் நின்றா சிங்காநல்லூர் நிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா அவர் தேர்தலில் போட்டிட்டா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்ல தமிழ்நாட்டில் எங்க வேணா போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு தகுதி உள்ள பிளஸ் சிலர் தான் இருக்காங்க. நம்ம முதலமைச்சர் தமிழ்நாட்டில் எங்க வேணா அவர் போட்டியிட்டா அவரால் வெல்ல முடியும்.
வெல்ல முடியும்.
இவர் சீமான் அவருக்கும் தமிழ்நாடு முழுக்க வெல்ல முடியுமாங்கிறது கேள்விக்குறி.
ஆனா போட்டியிட முடியும்.
ஆனால் போட்டியிட முடியும். விஜய் அவர்களுக்கும் போட்டியிட முடியும். அந்த கேட்டகரியில இருக்கக்கூடிய என்டிஏல இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர் அண்ணாமலை அவர்கள். ஸோ அவர் எங்க வேணா போட்டியிடலாம். ஆனால் கோயம்புத்தூர் அப்படிங்கிறது அவருடைய ஃபோர்டஸ் அப்படின்னு சொல்லப்படுது.
ஏன்னா அவருடைய கடைசி கொஞ்ச நாள் அரசியல் முழுக்க கோயம்புத்தூர் மையமா வச்சுதான் இருந்திருக்கு.
கொங்கு ரீஜன் இருக்கு.
அவர் நாடாளுமன்ற தேர்தலில் போய் அவர் தன்னோட இல்லத்திலிருந்து எல்லாத்தையுமே கோயம்புத்தூருக்கு மாத்திக்கிட்டாரு. ஏன்னா அந்த இடத்துல இருந்தால் தான் அந்த இடத்தோடைய மக்களோட இணைந்து இருக்க முடியுங்கிறதுக்காக.
நிச்சயமா
அதனால அவர் கடைசி காலத்துல எல்லா போராட்டங்கள் அங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துலயும் அவருடைய பார்ட்டிசிபேஷனுங்கிறது 100% இருந்தது.
பார்ட்டிசிபேஷன் ரெகுலரா இருந்தது அப்படிங்கிறதுனால அவர் அந்த கான்சென்ட்ரேட் பண்றாரு அப்படின்னும் போது அதனாலதான் சிங்காநல்லூர் அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஒரு சந்தேகத்தை எழுப்புது அப்படிங்கிறது பார்க்க முடியுது.
2வது ம். அதே மாரி நீங்க இந்த தொகுதியெல்லாம் வரிசையா சொன்னீங்க இல்லைங்களா?
ம்.
ஸோ இதிலிருந்து நமக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. பாஜக இரட்டை இலக்கத்துல வந்து இந்த தடவ வின்னிங் தொகுதிகள வந்து எதிர்பார்க்கிறாங்களோ, அந்த விஷயத்துல அவங்க சீரியஸா இருக்காங்க அப்படின்றதையாவது நமக்கு இது உணர்த்துறதா தான் இருக்கு.
ம்.
ஏன்னா இத்தன தொகுதியில திரு அண்ணாமலை அவர்கள அதுவும் ஜெயிக்கக்கூடிய தொகுதின்னு இவங்க நம்பப்படக்கூடிய தொகுதியில அவங்கள போட்டிருக்கிறது அப்படின்றது, அவங்க இந்த பிசினஸ சீரியஸா எடுத்திருக்காங்க.
நிச்சயமா. ம்.